எல்லாரும் என்னையவே சொல்றாங்க நான் நான் ஏதோ அண்ணா பாத்தியா என்னையவே வந்து எல்லாரும் கார்னர் பண்றாங்க அழுகிறேன்டா இதுக்குதான் நான் பைபாஸுக்கே வர மாட்டேன்னு சொன்னேன் என் ரேஞ்சுக்கு நான் பாட்டிக்க வெளியே இருந்திருந்தேன்னா பிரதீப் பிரகநாதன் படத்துல ஹீரோயின் நான் நடிச்சிருப்பேன் என்னை கூட்டிட்டு வந்து இந்த பைபாஸ்ல

அண்டே வேற யாரும் சேர்த்துக்க மாட்டாய் நீதாண்டி இருக்க கேனையா தோலுமா தோலுமா ஏய் இப்படி இருக்க நம்ம கருத்து தா நான் வந்து என்னோட ஆக்டிங் ஸ்கில் இருக்கலம்மா நான் வந்து ஸ்கில்ல வந்து சும்மா என்ன மக்கள் வரேன் நான்